Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 12,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான 5G மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். தரமான கேமரா, சூப்பரான டிஸ்பிளே, அட்டகாசமான கேமிங் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே பெஸ்ட்டான 5G மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு 30 செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் 5 முதல் 20 பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Poco M6 Plus தான். இந்த மொபைலில் நமக்கு 6.79 inches Full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. 550 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக நல்ல டிஸ்பிளேன்னு சொல்லலாம். பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் இங்கே ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon 4 Gen Accelerated Edition அப்படின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 4,40,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வருது மக்களே. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. 9 5G pant சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. அண்டு பேட்ரின்னு வரையில் 5030 mAh battery, 23 watt fast charging சப்போர்ட்டோட இருக்குது. அண்டு கேமராஸ்னு வரும்போது 108 mega pixel plus 2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 108 mega pixel primary camera use பண்ணி எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அண்டு 1080p video 30 FPS வரைக்கும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. 1080p video 30 FPSல shoot பண்ணிக்கலாம். இங்கே என்னதான் மெகா பிக்சல் கம்மியாக இருந்தாலும் செல்ஃபியோட அவுட்புட் குறை சொல்லும் வகையில் இல்லை. அண்டு அதுக்கு அடுத்தபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் தந்திருக்காங்க. 3.5 mm audio jack இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் சப்போர்ட்டும் இருக்குது. பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இல்லை. 6 GB 128 GB வேரியண்ட்டை 13,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் ப்ரைஸிங் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிஸ்பிளே, பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே டீசெண்டாக இருந்தது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு சொல்லும்போது வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை, 4K video சப்போர்ட்டும் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே, போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை, ரீசன் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் Poco X6 Neo 5G அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் 120 Hz இருக்குது. அண்டு 1920 Hz PWM டிம்மிங்கும் கொடுத்துருக்கிறதால ஐக்கு மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
கொரில்லா கிளாஸ் 5ஆல் ஃப்ரண்ட்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சோல் டிசைன் தான். Side mounted finger print sensor தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா தான் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்தாலும் ஓவராலாக டிஸ்பிளேன்னு வரையில் சூப்பரான display, side mounted finger print sensor ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் ஆண்ட்ராய்டு 13ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. டிமென்சிட்டி 6080 என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்ட் 10 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 4 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரோன்னு சொல்லியிருக்காங்க. 5000 mAh battery, 33 watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேமராவுன்னு வரங்காட்டி இங்கே 108+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. And 1080p video 30 fps both front and back நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இது பார்க்கும் பொழுது போக்கோவோட X6 ப்ளஸோட கேமரா செட்டப் மாதிரியே தெரியலாம். போக்கோ X6 ப்ளஸில் நமக்கு 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, இங்கிட்டு 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா. மற்றபடி பெரிய சேஞ்ச் எதுவும் இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்பொழுது 3.5 mm audio jack, IR blaster, hybrid slot support தந்திருக்காங்க. அண்டு இந்த மொபைலோட 8GB 128GB வேரியண்ட்டை 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம், பேட்டரியை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் எங்கள் 4K video support இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை. பர்ஃபார்மன்ஸுமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணக்கூடிய மொபைலை 13ஓட தான் லான்ச் பண்ணாங்க. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கம்மியாக தான் கிடைக்கும். அந்த கேல்குலேஷனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் M15 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.45 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் தான் கொடுத்துருக்காங்க. 800 nits peak brightness கொடுத்துருக்கிறதால அவுட்டோர் விசிபிலிட்டியில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. அண்ட் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், வாட்டர் ட்ராப் நாச் தான் கொடுத்துருக்காங்க. AMOLED display கொடுத்துருந்தாலும் side mounted finger print sensor தான் இருக்குது. ஸோ ஓவராலாக டிஸ்பிளே இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு நம்ம சொல்லலாம். AMOLED display கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு பாராட்டும் நம்ம தெரிவிச்சுக்கலாம். அண்ட் ஆண்ட்ராய்டு 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 6100+ என்ற ஒரு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Day to day tasking and little கேமிங்க்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். மற்றபடி பெரிய கேம்ஸ்லாம் நம்மளை இதில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் இங்கே ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லணும்னா 4 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்க. ஸோ இந்த வகையில் ஒரு சூப்பரான விஷயம் மக்களே இது. UFS 2.2 storage type தராங்க. LPDDR4X RAM type தராங்க. 13 5G pant சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்டேட் வைஸ் ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. 6000 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அதுவும் ஓகே. பட் 25 watt fast charging support இருக்குது. பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரமாட்டாங்க. ஸோ இதை நம்ம நோட் பண்ணணும் மக்களே. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் 50+5+2 என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 50 mega pixel primary camera, 5 mega pixel wide angle. Wide angle கொடுக்கணுமேனு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. 8 மெகா பிக்சலே கொடுத்துருந்துருக்கலாம், ஒரு குறையாக இருந்திருக்காது. ஸ்டில் கொடுத்துருக்கிறது ஓகேன்னு சொல்லலாம். 1080p video 30 FPSல shoot பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் 13 Mega pixel selfie camera setup தந்திருக்காங்க. 1080p video 30 FPS இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக 3.5 mm audio jack, hybrid SD slot, stereo speakers இங்கே இல்லை. இதுதான் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது. அண்ட் 4 GB 128 GB வேரியண்ட்டாக 12,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் டிஸ்ப்ளே பண்ணிடுறேன். இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், கேமராஸை சொல்லலாம், அண்டு அப்டேட்ஸை சொல்லலாம், பேட்டரியை சொல்லலாம். நெகட்டிவ்னு பார்க்கும்போது இங்கே 4K video support இல்லை, அண்டு பாக்ஸில் சார்ஜரை தரல. இந்த ரெண்டு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ G35 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 hertz refresh rate இருக்குது. 1000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது இங்கே யூனிசாக் T760 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்ட் 14ஓட கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4,69,000 பக்கம் வருது. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. UFS 2.2 storage டைப்போட இருக்குது. 12 5G pant support கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 5000 mAh battery, 18 watt fast charging சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் 50+8 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இங்கே 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கொடுத்தது ஒரு மாசான மூவ். 10,000 ரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 4K video சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு 4K video support கொடுக்கறது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம் தான். பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாவுமே இருந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் 16 mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் 1080p video 30 எஃப்பிஎஸ்லேயே shoot பண்ணிக்க முடியும். மற்ற மொபைல்ஸ் எல்லாமே 8 mega pixel selfie camera, wide angle இல்லாமல், 4K video இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது. அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் 3.5 mm audio jack, hybrid slot, stereo speakers அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஓவராலாக 4 GB 128 GB வேரியண்ட்டாக 10,000 ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவை சொல்லலாம், கேமராஸை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம், அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை மக்களே. பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசாக் கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம். Before purchasing, please check full review video.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் iQOO Z9X தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 Hz refresh rate கொடுத்துருக்காங்க. 1000 nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே, ஆம்லெட் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 6 Gen 2 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 5,50,000 பக்கம் வருது மக்களே. 2 வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. 6000 mAh battery, 44 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக இருக்குது. அண்ட் கேமராஸ்னு பார்க்கும் பொழுது 50+200 dual camera setup தான் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்த்தாலும் 4K video support கொடுத்துருக்காங்க, அது ஒரு சின்ன நெகட்டிவ். 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க, அகைன் இது ஒரு சின்ன நெகட்டிவ். 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, 3.5 mm audio jack இருக்குது, ஹைப்ரிட் ஸ்லாட் தந்திருக்காங்க. 4 GB 128 GB variant தான் பேஸ் ஆப்ஷன். 13,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிடுற மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை, செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆம்லெட் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா iQOO Z9Xஓட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் 2020 நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். 2025 வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட 5 மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 5 மாதம் ரெவன்யூவில் 50% ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ 5 வருஷம் ஆகும் போது இன்னும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் 1 லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து 5 பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம 500 ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ 1 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட 5th birthday அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.